குருவை சாகுபடி தொகுப்பு ஓர் அரசியல் ஏமாற்று நாடகம் என்றும், கர்நாடகத்தில் காவிரியில் நமக்குரிய பங்கு நீரை பெற இயலாத கையாலாகாத திமுக அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் நமது கடையர் டிவியில் என்ன என்பது பற்றி நாம் பார்ப்போம். அதாவது காவிரியில் 2023 2024ஆம் ஆண்டுக்கான பங்கு நீரை வாதாடி பெற இயலாத திமுக அரசு இந்த ஆண்டான 2024-25 மே மற்றும் ஜூன் மாதத்தில் நமக்கு வரவேண்டிய பங்கு நீரை பெறுவதற்கான எவ்வித முயற்சியையும் இதுவரை எடுக்கவில்லை என்று டெல்டா மாவட்ட விவசாயிகள் மிகுந்த கவலைக்குள்ளாகி போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜெயலலிதாவின் அரசில் குறுவை சாகுபடிக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்துவிட இயலாத சூழ்நிலை ஏற்பட்ட போது குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. எங்கள் ஆட்சி காலத்தில் மின்சாரம் பற்றாக்குறை இல்லாததால் 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் டெல்டா மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் விவசாயிகளுக்கு தேவையான பாசன நீரை சிக்கனமாக பயன்படுத்த தேவையான பிளாஸ்டிக் பைப் போன்ற உபகரணங்களும் விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கப்பட்டது. பயிர் காப்பீடு செய்யப்பட்ட போதும் மேலும் மேட்டூரில் இருந்து பாசன நீர் திறந்துவிடப்படுவதில் உறுதியற்ற நிலை இருந்ததால் ஆழ்துளை கிணற்றில் தண்ணீர் வசதியுள்ள விவசாயிகள் மூலம் சமூக நாற்றாங்கால், அதாவது கம்யூனிட்டி நர்சரி என்ற முறையில் அரசு உதவியோடு நாற்றாங்கால் வளர்க்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு பிறகு தண்ணீர் கிடைக்கும்போது விவசாயிகள் பிரச்சனையின்றி நெல் பயிர் செய்வதற்கு மானிய விலையில் நாற்றாங்கால் வழங்கப்பட்டது. இது தவிர மானிய விலையில் நெல், விதை, உரம் போன்ற இடுபொருட்களும் வழங்கப்பட்டது. காலத்துக்கு ஏற்ற தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த திமுக அரசு குறுவை தொகுப்பு திட்டமிட்டு அறிவித்திருக்க வேண்டும். நேற்று திமுக அரசால் அறிவிக்கப்பட்ட குறுவை தொகுப்பில் பெரும் பகுதி விதை, நெல் மானியம் மற்றும் தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கும் வழங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாசனத்துக்கு தண்ணீரே இல்லாத நிலையில் விவசாயிகள் இந்த விதை நெல்லை வாங்கி எங்கே நாற்றாங்கால் தயார் செய்வார்கள் என்ற அடிப்படை யோசனை கூட இந்த நிர்வாகத்திறனற்ற திமுக அரசுக்கு இல்லை. எங்களது ஆட்சியில் மழையும் பாசன நீரும் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்ட போது குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு முழுமையாக செய்யப்பட்டு விவசாயிகளின் நலன் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இந்த திமுக அரசு கடந்த 3 ஆண்டுகளாக குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு செய்யவில்லை. குறிப்பாக சென்ற ஆண்டு குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு செய்யப்படாததால் ஏக்கர் ஒன்றுக்கு பயிர் காப்பீட்டு நிவாரணமாக ரூபாய் 35,000 கிடைக்காமலும் பயிர் பாதிப்புக்கு ஏற்ப காப்பீடு நிவாரணம் பெற முடியாமலும் டெல்டா விவசாயிகள் பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகினர். இந்த ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு செய்வது பற்றி எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லை.
அதேபோல் ஆழ்துளை கிணறுகள் மூலம் கிடைக்கின்ற நீரை முறையாக பயன்படுத்தி சாகுபடி பரப்பை அதிகரித்து குறுவை பயிரை காப்பாற்ற மும்முனை மின்சாரத்தை தடையின்றி எங்களது அரசு வழங்கியது. ஆனால் இன்று தமிழ்நாடு முழுவதும் மின்சாரம் முழுமையாக வழங்க இயலாத நிலையில் டெல்டா பகுதியில் குறுவை சாகுபடிக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்படுமா என்று இந்த குறுவை தொகுப்பில் எந்த குறிப்பும் இல்லை. எனவே திமுக அரசு அறிவித்திருக்கக்கூடிய குறுவை தொகுப்பு தாங்கள் வகித்து வரும் இந்தியா கூட்டணியில் உள்ள கர்நாடகா காங்கிரஸ் அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு நலன், குறிப்பாக டெல்டா விவசாயிகளின் நலன் கருதி நமக்கு உரிய பங்கு நீரை பெற தவறிய தங்களது குற்றத்தை மறைப்பதற்கான கண் துடைப்பு வேலைதான் இந்த குறுவை தொகுப்பு அறிவிப்பு. இன்றைய அளவில் டெல்டா விவசாயிகளுடைய தேவை என்ன என்பதை கண்டுகொள்ளாமல் அவசர கோலத்தில் இந்த குறுவை தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பில் அறிவிக்கப்பட்டுள்ள சொற்ப நிதியான ரூபாய் 78.67 கோடியில் 24.50 கோடி மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கு ஒதுக்கியது போக மீதமுள்ள பணம் யானை பசிக்கு சோளப்பொறியாகத்தான் உள்ளது. இதனால் காவிரி டெல்டா விவசாயிகளின் கண்ணீரை துடைக்கவும் முடியாது, அவர்களின் துயரத்தை போக்கவும் முடியாது. இதுவும் திமுக அரசின் மக்களை ஏமாற்றும் அரசியல் நாடகங்களில் ஒன்று. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று குறுவை தொகுப்பு, அதாவது குறுவை தொகுப்பு, குறுவை சாகுபடி தொகுப்பு திமுகவின் அரசியல் ஏமாற்று நாடகம் என்று கண்டனத்தை பதிவு செய்து தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார் என்பதை மக்களின் கவனத்துக்கும் அரசின் கவனத்துக்கும் கொண்டு செல்வோம்.